Welcome to Tamil MD Kitchen. இப்போ நாங்கள் செஞ்சு காட்ட போகிறது வரகரிசி சோறை வச்சு எப்படி ஒரு வரகரிசி உப்புமா செய்யலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ தேவையான பொருட்களை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. மேலதிக விவரங்கள் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவதாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு முதல்ல நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை எடுத்து நல்லா வறுக்க போகிறோம். ஒரு ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா இந்த தேங்காய் பூ வறுக்க போகிறோம். ஓகே, இப்போ தேங்காய் பூ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து நாங்கள் கேரட்டும் ஃப்ரெஞ்ச் பீன்ஸையும் போட்டு நல்லா பாயில் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாங்கள் லீக் சேர்க்க மாட்டோம், கடைசியாக தான் சேர்ப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட போகிறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ரெண்டு முட்டையும் உடைச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்புறம் இந்த முட்டைகளை வந்து நல்லா பீட் பண்ண போகிறேன், மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ இந்த கேரட்டும் அந்த ஃப்ரெஞ்ச் பீன்ஸும் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து லீக்ஸை போடுறேன். போட்டு ரொம்ப நேரம் அவிக்க வேணாம், ஒரு 2 மினிட்ஸில் இதை வந்து எடுத்துடலாம்.
இப்போ வாங்க வரகரிசி உப்புமா எப்படி செய்யலான்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுங்க. அந்த எண்ணெய் நல்லா கொதிக்கும்போது நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற கடுகு தாளிப்பை போடுங்க. இப்போ இதில் நான் கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். அடுத்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் நான் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆயிரும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த 2 முட்டை அதை இப்போ இதோடு சேர்த்து நல்லா வறுக்க போகிறேன்.
முட்டையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நாங்கள் ஏர்லியாகவே அவிச்சு வச்சுருக்க இந்த கேரட், லீக்ஸ், ஃப்ரெஞ்ச் பீன்ஸையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ பிளாக் பெப்பர் பவுடரையும் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற பொரிச்ச சிகப்பு மிளகாய் அதை போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் வறுத்து வச்ச தேங்காய்ப்பூ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஓகே, இப்போ கடைசியாக அந்த வரகரிசி சோறை இந்த மிக்சரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த வரகரிசி வந்து சிறு தானிய வகையில் ஒன்றாகும். இதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இது சாப்பிட்றதால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதில் நிறைய நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இது சாப்பிட்றதால நிறைய பேருக்கு நிறைய நன்மை தான் அடைஞ்சிருக்கு. உடல் எடை குறைக்க, நீரிழிவு நோய்க்கு, மலச்சிக்கல், குடல் புண், இருதய நோய், இது எல்லாத்துக்குமே நல்லா. இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.